ஓயாமரி சுடுகாட்டில் விவசாயிகள் பிணம் போல் படுத்து நூதன போராட்டம். கர்நாடகா மற்றும் கேரளா அரசு புதிய அணை கட்டுவதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். காவிரி ஆற்றில் நதிநீர் பங்கீட்டின்படி தமிழகத்திற்கு உடனடியாக தண்ணீர் திறக்கப்பட வேண்டும். விவசாய விளை பொருட்களுக்கு லாபகரமான விலை வழங்க வேண்டும். ஓய்வூதியம் வழங்க வேண்டும். வங்கியில் வாங்கிய கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்கத்தின் மாநில தலைவர் ஐயா கண்ணு தலைமையில் கடந்த மாதம் டெல்லியில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து மோடியை எதிர்த்து தேர்தலில் போட்டியிடுவதற்காக வாரணாசி செல்ல இருப்பதாக கூறி ரயில் நிலையம் சென்றபோது செங்கல்பட்டு ரயில் நிலையத்தில் காவல்துறையினர் அவர்களை அங்கு இறக்கி மீண்டும் திருச்சிக்கு திருப்பி அனுப்பினர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு சென்னை சென்று போராட்டத்தில் ஈடுபடுவதாக கூறி ரயில் நிலையம் செல்ல முற்பட்டபோது திருச்சியில் காவல்துறையினர் அவர்களை கைது செய்தனர். இதனைத் தொடர்ந்து கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு திருச்சி மலைக்கோட்டை உச்சிப்பிள்ளையார் கோவிலில் உள்ள கார்த்திகை தீபம் ஏற்றும் டவரில் ஏறி விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து நேற்று திருச்சி மாவட்டம் முக்கொம்பு அணையில் இறங்கி கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தையில் அங்கிருந்து வந்த விவசாயிகள் இன்று காலை திருச்சி காவிரி ஆற்றின் கரையில் உள்ள ஓயாமரி சுடுகாட்டில் திடீர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது விவசாயிகள் பிணம் போல படுத்து நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அங்கு வந்த காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். திருச்சி மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோவிலில் அனுமதியின்றி மேலே சென்று அங்கு வைக்கப்பட்டுள்ள கார்த்திகை தீபம் ஏற்றும் டவரின் மீது ஏறி விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டது குறித்து கோவில் செயல் அலுவலர் அனிதா கொடுத்த புகாரின் அடிப்படையில் போராட்டத்தில் ஈடுபட்ட ஐயா கண்ணு உள்ளிட்ட எட்டு பேர் மீது மூன்று பிரிவுகளின் கீழ் கோட்டை காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இந்த ஜனநாயக நாட்டில் ஆர்டிக்கல் தொண்ணூ பத்தொம்போது படி எங்களுடைய உரிமைக்காக பேசலாம், எழுதலாம், போராடலாம்னு இருக்குது. நான் கூட சென்னை ஹைகோர்ட்டில் மூணு ரிட் பெட்டிஷன் போட்டு இந்த ரிட் பெட்டிஷனில் ஹைகோர்ட் ஜட்ஜி சொல்லியிருக்காரு, police has no locus standi to prevent Ayyakannan party for any agitation. நான் ஏதாவது அஜிடேஷன் சொன்னால் என்னை தடுக்கக்கூடாது போலீஸுக்கு, போலீஸுக்கு அதிகாரமே இல்லைன்னு மூணு உத்தரவு போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த மூணு உத்தரவும் கையில் இருக்கு, எங்கள் கையில் போலீஸுக்கு காப்பி கொடுத்துருக்கோம். இருந்தால் இங்கே என்ன சொல்கிறாங்க, டெல்லியிலேருந்து மோடி வந்து கன்னியாகுமரியில் வந்து தியானம் செய்யலாமா ரெண்டு நாளைக்கு, விவசாயி நாங்கள் எங்களை கன்னியாகுமரி விடுங்க, அவர் வந்து விவேகானந்தர் பாறையில் செஞ்சால் நாங்கள் வந்து இப்போ நம்ம திருக்குறள் திருவள்ளுவர் இதில் செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு என்ன பர்மிஷன் தராங்களோ இல்லையோ தெரியல. சரி, இங்கே இந்த ஓயாமரி சுடுகாட்டிலேயே சிலர் காவிரி கரைகளில் உட்காந்து நாங்கள் ரெண்டு நாளைக்கு தியானம் செய்கிறோம், எங்களை காப்பாற்றுங்க, ஒரு லட்சம் விவசாயி தற்கொலை செய்து கொண்டார்கள், நான் பதினாலு பதினாலு லட்சம் கோடி கார்பரேட் கம்பெனிக்கு தள்ளுபடி பண்ணுறான். ஆனால் தொண்ணூறு தொண்ணூறு கோடி இந்து விவசாயிகள் வாங்கிய ஒரு லட்சம் கோடியை தள்ளுபடி பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன்? ஒரு நல்ல புத்தி நல்ல எண்ணத்தை மோடிக்கு கொடு என்பதற்காக தியானம் செய்யலாம் என்றால் காவல்துறையை வச்சு மிரட்டுறாங்க. காவல்துறை போ வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாங்க. சரி, காவல்துறை நாங்கள் ஒரு தப்புமே பண்ணலையே, உயர்நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துருக்க, நாங்கள் யாராவது பப்ளிக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ணாலோ அல்லது போகிற பப்ளிக்கை தேக்கினாலோ எங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கலாம். நாங்கள் சுடுகாட்டில் போனால் எரிக்கிற இடத்துல உட்காந்துருக்கோம். போனத்துக்கு எப்போ வந்தாலும் நாங்கள் விடுறதுக்கு வழி விடுறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஆனால் எங்களை வா வான்னு கூப்பிடுவது ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு கோரிக்கை. நாளை இதனுடைய பலனை அவங்க அனுபவிக்கணும். எங்களை வந்து கூப்பிடக்கூடாதுல்ல. நாங்கள் யாருக்காவது டிஸ்டர்ப் பண்ணுறோமா? பப்ளிக்கு போகிற டிராஃபிக் இடைஞ்சல் பண்ணுறோமா? இல்லை பொதுமக்களுக்கு இடைஞ்சல் பண்ணுறோமா? இல்லை யாருக்காவது நாங்கள் இடைஞ்சல் பண்ணுற மாதிரி உட்காந்துருக்கோமா? நாங்கள் சுடுகாட்டில் ஒரு ஓரமாக பணம் எரிச்ச இடத்துல உட்காந்துருக்கோம். அதை கூட தடுப்பது என்பது யாருடைய உத்தரவு என்பது இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. இருந்தாலும் கமிஷனர் வந்து காவல்துறை கமிஷனருக்கும் மாநகராட்சி கமிஷனர் லெட்டர் கொடுத்து அனுப்பிச்சிருக்கோம். அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டு எங்கள் நான் இங்கே போராட்டம் தொடர்ந்து நடத்துவோம். அதை மீறி காவல்துறை கைது செய்தால் எங்களை கைது செய்து ஜெயிலுக்கு அனுப்பணும்.
சரி, இப்போ நீங்கள் தினைக்கும் ஒரு போராட்டம் நடத்திட்டு வரீங்க.
ஆமாம்,
இந்த போராட்டம் இன்னும் எத்தனை நாளைக்கு தொடரும்?
எங்களுக்கு நீ உங்களுக்கு நல்லா தெரியும். நாங்கள் வந்து டிக்கெட் எடுத்தோம், ஒன்றரை லட்ச ரூபா செலவு பண்ணி வாரணாசி போகிறது டிக்கெட் எடுத்தோம். எங்களை தடுக்கலாமா? உரிமை இருக்கா காவல்துறைக்கு தடுப்பதற்கு? ஏன் தடுக்கிறாங்க? சரி, வாரணாசி தான் விடல, மெட்ராஸில் போய் போராட்டம் எங்களை ஏன் தடுக்கிறாங்க? தடுக்கக்கூடாது, அது தடுக்கிறாங்க. சரி, எங்கள் ஊரில் திருச்சியிலே போராட்டம் நடத்துறதுனால அதுக்கு என்ன எங்களுக்கு உரிமை இருக்கா இல்லையா? அரசியலமைப்பு சட்டம் எங்களுக்கு அனுமதி வழங்கி இருக்கிறதா இல்லையா? உச்ச நீ உயர்நீதிமன்றமே எங்களுக்கு அனுமதி வழங்கி இருக்கிறது. காவல்துறை வந்து எங்கள் மேல் நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அதை மீறி செய்கிறாங்கன்னா கோர்ட்டை மீறி பண்ணுறாங்க, சட்டத்தை மீறி பண்ணுறாங்க. இப்போ நாளைக்கு நாங்கள் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு போட்டோம்னா பதில் சொல்லி மாட்டிக்குவாங்க இவங்க. இப்போ பார்த்தா பெருசாக தெரியல எங்களை பிடிக்கிறது அவங்களுக்கு. நாளைக்கு கோர்ட்டுக்கு போயிடுச்சுன்னா கோர்ட்டு என்ன வேணாலும் செய்யும். இப்போ பார், அங்கே தூத்துக்குடியில் பண்ண இன்ஸ்பெக்டர்லாம் அது மாதிரி இப்போ எங்கள் தலைவர்லாம் எல்லாம் வயசானவங்க. நாங்கள்லாம் எனக்கெல்லாம் ஹார்ட் பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருக்கேன். என்னை தூக்கி போட்டாங்கன்னா செத்து போயிடுவான். மூணு நாலு மாதம் தான் ஆகுது. இப்போ எங்களை வந்து விவசாயியை தடுக்கக்கூடாது என்பது எங்களுடைய கோரிக்கை. நாங்கள் யாருக்கும் இடைஞ்சல் பண்ணுறேங்கிறது உறுதிமொழி. நாங்கள் யாரும் வந்து பப்ளிக் நியூசன்ஸ் இல்லைங்கிறது எங்கள் உறுதிமொழி. நாங்கள் உட்காந்துருக்கோம் இல்லையா, உட்காந்துருங்க, நீங்கள் வைக்க வேணாம் போங்க, நாங்கள் சும்மா உட்காந்துருக்கோம் என்று காவல்துறையை கேட்டுக்கொள்கிறோம். இல்லை மீறி எங்களை கைது பண்ணிங்கன்னா ஜெயிலுக்கு அனுப்புங்க. அதை விட்டுட்டு சும்மா சாயந்தரம் போனால் வீட்டுக்கு போங்க ஏன்னா போக மாட்டோம். த தவறான கைதியை வன்மையாக கண்டிக்கிறோம்.